வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னிலிருந்து. இந்த காணொலியில் அக்டோபர் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்களுக்கு மாத பலன் மெல்போர்னில் இருந்து. உங்களுக்கே உரித்தான தைரிய வீரிய வேக விவேகமான செயல்பாடுகள் வேலை, பணி, வியாபாரம் எதுவாக இருப்பினும் கூடுதல் அர்ப்பணிப்புடனும் திறம்பட காரியங்களை முடித்து வலம் வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி குலதெய்வ, இஷ்ட தெய்வ கோயில் திருவிழாக்கள், சடங்குகள், மூத்தோர் நினைவு நாள் சடங்குகள் அனைத்திலும் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடியும் கேளிக்கை, விருந்து, குழந்தைகளின் விசேஷங்கள், அவர்களுடைய அதிர்ஷ்ட சுப விசேஷங்கள் ஒன்று கூடி மகிழ்வீர்கள். பரஸ்பரம் பாராட்டுதல் பெறுவீர்கள். குடும்ப பாரம்பரியம் தலை சிறக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் தெய்வ சங்கல்பத்தால் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இளையவர் மற்றும் மூத்தோர், மாமன், அத்தை, அண்டை அயலார், வேற்று மொழி இனத்தவர் வகையில் சில மன சங்கடங்கள், மனத்தாபங்கள், நிறை குறைகள், விவாத போக்கு என இருக்கக்கூடும். தாயார் உடல் ஆரோக்கியம், குழந்தைகளின் கல்வி, வீடு, வாகன வசதி எல்லாம் பரிபூரண திருப்தியும் மூத்தோர் வகையில் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாகவும், வேலை தேடுபவர்களுக்கும் கல்வியில் கல்லூரியை தேடுபவர்களுக்கும் சிறந்த கல்வி கல்லூரியை தேர்ந்தெடுத்தும் வேலையை பணி அமர்ந்தும் இனி வரும் காலத்தில் அவர்கள் திருப்தியுடன் இயங்கக்கூடும். புதிய சொத்துக்கள், வாகன வசதி, வெளிநாடு பயணம் சிறக்கும். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வெற்றி கிட்டும். அரசு அரசியல் தொடர்புடைய வேலை சேவை சிறப்புறும். காரிய மேன்மை உண்டாகும். நட்பு வட்டாரம் வழியாக காரியங்களை ஆற்றி வலம் வருவீர்கள். வருமான வரி, தொழில் வரி, வியாபார வரி, அரசு சம்பந்தமான அனைத்து வரி இனங்களையும் நிபுணர்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் செலுத்தி சரிவர காலதாமதமற்று கடமைகளை சரிவர செய்து நிம்மதி பெறுங்கள். குழந்தைகளின் சுப விசேஷங்கள், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார சார்ந்த கூட்டாளிகள் வகையில் முரண்பட்ட கருத்துக்கள், கோபதாபங்கள் வெளிப்பாடு, அது சார்ந்த குழப்பங்கள் வரக்கூடும். அனுபவஸ்தர்கள் ஆலோசனை, அவர்களுடைய தலையீடுகள் வழியாக தீர்த்து கொள்வது சிறப்புறும். அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வேற்றிடத்தில் தங்கி வருவதால் அலைச்சல் கூடுதலாக இருக்கும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள், மருத்துவ ஆலோசனை பேரில் மருத்துவமனையில் தங்கி உடல் சீர் செய்து வீடு திரும்பக்கூடும். சிலருக்கு தலைமை பதவி, அரசியலில் பதவி, கோயில் நிர்வாகம், குடும்ப கோயில் சார்ந்த நிர்வாகம் போன்றவற்றிலும், குடும்பத்தின் வியாபாரம், தொழில் சார்ந்த வகையில் நிர்வாகங்களிலும் புதிய பொறுப்புகளும் பதவிகளும் இனி வரும் காலத்தில் கிட்டும். அதை சிறப்புற கடமையுடன் செய்து வரக்கூடும். இதனால் கௌரவ அந்தஸ்து உயரும். பணியில் இடமாற்றம், வேலையில் வேறு ஊர் வேறு பதவிகள் தேடுபவர்களுக்கு இனி இது சரியான தருணமாக இருக்கக்கூடும். ஏழரை சனி காலம் நடப்பில் இருப்பதால் சனீஸ்வர பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் சன்னதிக்கு செல்லுதல், தான தர்மங்கள், அர்ச்சனை அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்து வழிபடுதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பாக உதவுதல், அவர்களுக்கு அன்னம் வாங்கி தருதல் போன்றவற்றால் ஏழரை சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். பண வரவு செலவு சீராக இருக்கும். வியாபாரம், லேவாதேவி போன்றவற்றில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் விவசாயம், கனரக இயந்திரம், விவசாய இயந்திரங்கள், எரிவாயு, பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்ற வியாபாரம், ஏஜென்சிஸ் அது சார்ந்த தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் மின்சாதனம், மின்சாதன விற்பனை, உதிரிப்பாகங்கள் விற்பனை, விற்பனை பிரதிநிதிகள் இவர்களுக்கும் வருமானங்கள் நல்லபடியாகவும் சீரும் சிறப்புமாகவும் அவர்கள் தொழில் மேம்படும் வண்ணம் அக்டோபர் 2025 இருக்கக்கூடும். கூடுதல் லாபங்கள் ஏற்படும். வெளிநாடு தொடர்புகள் சிறப்புறும். லாபம் அதிகரிக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் குழந்தைகள் தேவைக்கு முதலீடுகள், பொருள் சேர்க்கை செய்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.